ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருவாதிரை களி தாங்க பார்க்க போகிறோம். செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய டம்ளர் அளவு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். உங்கள்கிட்ட எவ்வளோ குட்டி டம்ளர் இருக்கோ அந்த டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. அதில் தலையை தட்டி அரிசி எடுத்துக்கோங்க, பச்சரிசி. இதை நீங்கள் கழுவிட்டு ஃபேனில் கூட உலர்த்தி எடுத்துக்கலாங்க. அதை மாதிரி உலர்த்தி எடுத்த அரிசி தான் இது. இதை நீங்கள் வாணலியில் சேர்த்து பொன் வறுவலாக வறுத்துடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு பொன் வறுவலாக இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். இதை மாதிரி பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டம்ளரில் அளவு எடுக்கிறீங்களோ அதுதான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தண்ணி அளவு, வெல்லம் எல்லாத்துக்குமே சரிதாங்க. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம எந்த அளவு எடுத்தோமோ அதே கப்பில் அல்லது டம்ளரில் கால் கப்பு அளவு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இதையும் நீங்கள் செவக்க வறுத்துக்கோங்க. கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. நம்ம எப்பொழுதுமே இனிப்பு செஞ்சோம்னா அதில் ஏலக்காய் சேர்க்குறது வழக்கம். அந்த ஏலக்காயை இந்த பைத்தம்பருப்போடையே சேர்த்து வறுத்துடலாம். ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து பொன் வறுவலாக வறுத்து அந்த அரிசியில் சேர்த்துடலாங்க. தரிசனத்தன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்படி விரதம் இருந்து களி செஞ்சு வச்சு படைச்சிட்டு நீங்கள் கயிறு மாற்றிக்கலாம், மஞ்சள் கயிறு மாற்றிக்கலாம். இது இப்போ ஆறுனோடனே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா விப்பரில் விட்டு நான் நீங்கள் ரவை பதத்துக்கு இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு விரதம் இருந்து மஞ்சக்கயிறு மாற்றி இந்த மாதிரி களிலாம் செஞ்சு படைச்சிட்டு அவங்க விரதத்தை முடிப்பாங்க. இதோட சேர்த்து காய் கூட்டும் வைக்கிறது வழக்கம். ஆனால் எங்களுக்கு களி மட்டும்தான் நாங்கள் செஞ்சு படைப்போங்க, கூட்டு வச்சதில்லை. இதை நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதை மாதிரி விரதம் இருக்கிறவங்க தம்பதிக்குள்ளே ஒற்றுமை, அந்யோன்யம், இப்போ சண்டை சச்சரவுலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கி சா தம்பதி சமேதராக வாழ்வாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஓரமாக வச்சுட்டு நான் எடுத்த அதே டம்ளரில் தலையை தட்டி தான் ரெண்டு பங்கு அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுவே வெல்லம் இப்போல்லாம் வர்றது வந்து இனிக்க மாட்டேங்குதுங்க. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு முக்கால் பங்கு சேர்த்துக்குங்க. இப்போ நான் எடுத்த அதே டம்ளரில் தான் வெல்லம் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் தான் ஆறு டம்ளர் அளவு தண்ணி எடுக்கணும். இப்போ நான் வெள்ளைப்பாகு காய்ச்ச ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். அதனால் இப்போ இதில் அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்து அதில் கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் அந்த மாவை போட்டு கலரிக்கோங்க.
இதில் நீங்கள் தேங்காயை போட்டுட்டு கிளறுனீங்கன்னா இந்த மாதிரி கட்டி தட்டாமல் இருக்குங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக கட்டி தெரியுது இல்லைங்களா? இதை நான் இப்போ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி உடச்சி விட்டேங்க. அதை மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தேங்காயை நீங்கள் அதில் தூவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கிளறக்குள்ளே இதை மாதிரி கட்டிகள் வராமல் இருக்கும். பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு மாவு வெந்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெள்ளைப்பாகு சேர்க்கணும். முன்னாடியே வெள்ளைப்பாகு சேர்த்துட்டோம்னா மாவு வேகாமல் போயிடும். இதில் நான் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்கல. கரெக்டாக ஆறு கப்பு அளவு தான். ஒரு கப்பு வெல்லத்துக்கு சேர்த்துருக்கேன், பாக்கி அஞ்சு கப்பு மாவு கிண்டுறதுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா வெள்ளைப்பாகு விட்டு நல்லா கிண்டி எடுத்துடலாம். இதுலேயே நம்ம ஏலக்காய் சேர்த்துட்டோம். இது இப்படி கட்டியாக இருக்கா மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்படி கிண்டுனீங்கன்னா அது வெல்லத்தோடு மிக்ஸ் ஆகிடும், எல்லாம் ஒன்றா கலந்து வந்துடுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நல்லா கிண்டிடுங்க. இங்கே பாருங்கள், முக்கால் வயசு கட்டிகள்லாம் உடஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கிண்டுனீங்கன்னா பாக்கி எல்லாமே சரியாக வந்துடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா சூடாக நம்ம சா பரிமாறுவாங்க இல்லையா, சாப்பிடுவோம் பாருங்கள், அப்போ கூட அந்த நெய்யை சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்து எல்லாரும் நெய் வேணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு நெய் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம நெய் விட்டு கொடுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். தண்ணியாக இருக்கா மாதிரி தான் தெரியும், ஆனால் ஆற ஆற அது இறுகிடுங்க. இதை இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதில் உங்களுக்கு தேவைன்னா முந்திரி, பாதாம் எது வேணாலும் நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் நட்ஸ்லாம் எதுவுமே சேர்க்கலை. என்ன நட்ஸ் சேர்த்தாலும் என் பிள்ளைங்க ஒதுக்கி வச்சுருவாங்க, அதனால் நான் எதுவும் சேர்க்கலை. இதில் ஒரு மூடி அளவு தேங்காய் துருவுனதை சேர்த்து வதக்கிட்டு அதில் சேர்த்துட போகிறேன். தேங்காயை நெய்யில் வதக்கி சேர்க்குறதால இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்குங்க, நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் சேர்க்காம அந்த தண்ணி ஃபஸ்ட்டு வச்சோம் பாருங்கள், மாவு போடுறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியில் தேங்காய் பூவை போட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தூவி கிளறக்குள்ளே கட்டிகள் நிறையா தட்டாது, கட்டிகளே இல்லாமல் நம்ம கிளறலாம். இன்றைக்கி நான் பண்ண மிஸ்டேக் இதுதான். அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் அந்த கட்டிகள்லாம் உடச்சி விட்டேன். இப்போ இதை நம்ம எடுத்து களி கிண்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துடலாம். இதை மாதிரி தண்ணியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, ஆற ஆற இறுகிடும். இப்போ இதில் தேங்காவை சேர்த்து நம்ம கிளறி எடுத்துடலாங்க. இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா களி சூப்பராக வருங்க.
சொல்லக்குள்ளேயே எனக்கு எச்சி ஊறுது. இவ்வளோதான் நம்மளோட களி சூப்பராக ரெடி ஆகிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் இது. அந்த வறுத்துட்டு மாவு ரெடி பண்ணுறது தான் டைம் ஆகும். மற்றபடி களி கிண்டுறது ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் இப்போ நீங்கள் பரிமாறலாம். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஜங்க் ஃபுட்லாம் தவிர்க்கலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டில் இருந்ததுங்க. சுகர் மட்டும் நீங்கள் வெல்லத்தை பொறுத்து அந்த கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெல்லம் இப்போ வரதெல்லாம் இனிப்பு பத்தலை, அதனால் நான் சொல்கிறேன். மற்றபடி களி செமையாக இருந்துச்சு. இதே அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு கப்பு அரிசிக்கு கால் கப்பு பைத்தம்பருப்பு, ஆறு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் வெல்லம். இனிப்பு ஓகே எனக்கு கொஞ்சமாக இருந்தால் போதுங்கிறவங்களுக்கு ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ரெண்டே முக்கால் மூணு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தை பொறுத்து அந்த இனிப்போட தன்மை மாறுது. வெல்லம் வந்து இப்போல்லாம் இனிப்பே இல்லை. ஏன்னா எனக்கு என்னவோ டவுட்டு, இப்போ ஜீனியை தான் உங்கள் கலர் போட்டு வெல்லமாக கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு எனக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி டவுட்டு இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஏன்னா வெல்லத்தை காய்ச்சி பார்த்தீங்கன்னா அடியில் தெரியும், அதனால் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.